எந்த பக்கம் திரும்பினாலும் நெருக்கம். சில நேரங்களில் நம்ம இப்படி தானே சொல்கிறோம், எப்பக்கத்திலும் எந்த பக்கம் திரும்பினாலும், எதை தொட்டாலும், எதை எடுத்தாலும், எங்கே போனாலும், வீட்டில் நெருக்கம், ஆஃபீஸில் நெருக்கம், வெளியில் நெருக்கம், பொருளாதாரத்தில் நெருக்கம், சரீர பலவீனம், ஒன்றா ரெண்டா, எதற்காக முதல்ல ஜெபிக்கிறது, எதுக்காக இரண்டாவது ஜெபிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட நெருக்கத்தின் வழியாக போகிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால நீங்க நினைக்கக்கூடாது இது சகோதரன் ஜிபிஎஸ் ராபின்சனுடைய சத்தம்னு நீங்க நினைக்காதீங்க. நான் மட்டுமல்ல, எந்த தேவ மனிதர் பேசினாலும் அது தேவ சத்தம் என்று நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ இந்த நெருக்கம், இந்த நெருக்கம் தான் அநேகருடைய வாழ்க்கையில மிகுந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிறது, மிகுந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. இந்த நெருக்கத்தோடு நீங்க இருக்கீங்களா? நெருக்கத்தின் வழியா நீங்க கடந்து போறீங்களா? இந்த நெருக்கத்திலிருந்து என்னை யார் விடுதலை ஆக்குவார் என்று தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அல்லது குடும்பம் பயங்கரமா நெருக்கிக்கிட்டு இருக்கு, குடும்பம் பொருளாதாரம் என்னை நெருக்குது, கடன் பிரச்சனை அதை விட பயங்கரமா நெருக்குது, அதை விட பிள்ளைகள் போராட்டம் இன்னொரு பக்கம் நெருக்கம், சில நேரத்தில் நான் ரொம்ப சோர்ந்து போயிடுறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் உட்கார்ந்து இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்பீர்களே என்றால், உங்களுக்காக தான் ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் இந்த வசனத்தை ஆண்டவர் உணர்த்தி, இதை நீ பேசு, என் ஜனங்கள் இப்போ நெருக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படி என்னை நிற்க வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் கவனிக்கணும் பிரியமானவர்களே, இந்த நெருக்கம் நெருக்கம் பல வகையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் நெருக்கம். உதாரணமாக ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு நீங்கள் வேதத்தை திருப்பினீங்கன்னா, நான் அதில் அந்த வசனத்தை எடுத்து உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனம். அப்பொழுது யேசபேல் எலியாவின் இடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கும் செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னான். மூன்றாம் வசனம். அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கு நிறுத்திவிட்டு அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணமாக போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறைச் செடியின் கீழே படுத்துக்கொண்டு நித்திரை செய்தான்.
யார் இந்த மனிதர்? யார் இந்த தேவ மனிதர்? வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கு புரியும். அவர்தான் பழைய ஏற்பாட்டு காலத்துல எலியா என்று சொல்லப்பட்ட ஒரு தேவ மனிதன். எலியா அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஒரு வலிமையான ஜெபத்தை செய்தபோது பரலோகத்தில் இருக்கிற பரலோக அக்கினி மட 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 மடன்னு இறங்கி வந்து, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தில் அந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக, சுற்றி இருக்கிற ஏராளமான மக்களுக்கு முன்பாக கர்த்தரே மெய்யான தெய்வம் என்பதை நிரூபித்தது அந்த அந்த பரலோக அக்கினி. அந்த பரலோக அக்கினியை வானத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்தவன் இந்த எலியா தான். இந்த எலியா தான். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, அவருக்குள்ளே ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் உச்ச கட்டத்தில் இருந்ததுனால ஆகாப் என்ற ஒரு பெரிய ஒரு அரசனுக்கு முன்பாக போய் அவனுடைய அரண்மனையில் நின்று, ஆகாப் ராஜாவே, நான் யார் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். நான் சொன்னாதான் மழை பெய்யும், நான் சொல்ற வரைக்கும் மழை பெய்யாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் சொல்லுகிறேன் என்று சொன்ன ராஜாவுக்கே தீர்க்க தரிசனம் உரைத்து அரண்மனையிலே போய் தன்னுடைய ஊழியத்தை செய்த ஒரு உன்னதமான ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஆனா ஒன்று ராஜாக்கள் நான் வாசித்த இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் என்ன வாசித்தோம்? நாளைக்கு இந்நேரம் நான் உன்னை கொல்ல போறேன் என்ற ஒரு தகவல் யேசபேல் என்ற ஒரு அசுத்தாவியை பிடித்த ஒரு பெண்மணியின் இடத்திலிருந்து வந்த தகவலை கேட்ட உடனே அந்த மூன்றாம் வசனத்தை நான் வாசித்தேன் அல்லவா? அது அவனுக்கு தெரிந்த போது, ரொம்ப முக்கியம், கையில பென் வைத்திருப்பீங்க நம்புறேன். அந்த பெண் எடுத்து அந்த வசனத்தை கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அவனுக்கு அது தெரிந்த போது உடனே எழுந்து தன் பிராணனை காக்க. அப்போ அவனுக்கு உயிர் மேல ஒரு ஆசை வந்துட்டு, ஐயோ நமக்கு செத்துறக்கூடாது செத்துறக்கூடாதுன்னு. ஆனால் அதே மனிதன் அடுத்தடுத்த வசனங்கள்ல சூறை செடியில போய் படுத்துக்கொண்டு, ஆண்டவரே என் ஆத்துமா எடுத்துக்கொள்ளும், நான் சாகணுங்கிறான். இங்கே பார்த்தா தன் பிராணனை காக்க அவன் எழுந்து யூதாவை சேர்ந்த பெயெர்செபா வனாந்தரத்துக்கு போகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து வருகிற வார்த்தைகள்ல நான் சாகணும் நான் சாகணுன்றான். அப்போ அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு குழப்பம் வந்துருச்சு. காரணம் என்ன? இங்க பாருங்க, அக்னி இறக்கினான் என்று சொன்னேன், ராஜாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தான் என்று சொன்னேன். ஆனா இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துல யேசபேல் தன்னை கொல்ல போகிறாளாம் என்ற ஒரு செய்தி காதுக்கு கிடைச்சோன்ன தன் பிராணனை காக்க, தன்னுடைய ஜீவனை காக்க அவன் எழும்பி தப்பிச்சு ஒரு சூறை செடிக்குள்ள போய் படுக்கிறான். படுத்துட்டு அவன் சொல்ற வார்த்தையில தான் சாக வேண்டும். அப்போ மூன்றாம் வசனத்துல செத்துருவானோ, கொலை பண்ணிடுவானோ, அதே நேரத்துல நான்காம் வசனத்துல நான் சாகணும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு நெருக்கம். இந்த நெருக்கம்னு வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் எதுக்குடா நான் வாழ்கிறேன், நான் செத்தா நல்லா இருக்கும், செத்தா என் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னும். டக்குன்னு அடுத்த நேரம் ஐயோ நான் செத்துட்டேன்னா இந்த பிள்ளைகள்லாம் என்ன செய்வாங்க, என் குடும்பம் எப்படி ஆகும், ஆண்டவரே என் குடும்பத்து நிமித்தம் என் பிள்ளைகளின் நிமித்தம் எனக்கு நீர் ஒரு அற்புதம் செய்யணும், அப்படி ஜெபம் பண்ணுறோம். இதுக்கெல்லாம் காரணம் நெருக்கம். நெருக்கம். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தைரியமாக இருங்க, திடமானதா இருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக்கிட்டு இருக்காரு. சரியா? பலவிதமான நெருக்கங்களின் வழியாய், பலவிதமான உபத்திரவத்தின் வழியாய், பலவிதமான கஷ்டம் நஷ்டம் தரித்திரத்தின் வழியாய் கடந்து வந்த ஒரு அனுபவம் உள்ள அந்த கடந்த அனுபவத்தை வைத்து உங்களோடு நான் பேசுகிறேன். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், இந்த இயேசு எனக்கு தெரியாது, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு வேத அறிவும் கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஜெபம் பண்ணவும் எனக்கு தெரியாது, அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு சாரார். இன்னொரு சாரார் யார்? நல்ல பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், ஆண்டவரை நேசிக்கிறேன், ஏன் அவருடைய ஊழியனாக கூட நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு தாங்க முடியாத ஒரு நெருக்கம், பிள்ளைகளால் எவ்வளவோ பிரச்சனைகளை நான் தாண்டி வந்திருக்கேன். ஆனால் இந்த பிரச்சனை, இந்த பிள்ளைகள் பிரச்சனையை என்னால் சகிக்கவே முடியல. என் கணவனுடைய பிரச்சனையை என்னால் சகித்து கொள்ளவே முடியல. எனக்கு இருக்கிற இந்த வியாதியை என்னால் தாங்க முடியல. அளவிட்டால் இந்த பொருளாதார நெருக்கடி, நிறைய கமிட்மெண்ட், நிறைய தேவைகளோடு நான் இருக்கிறேன், என்னால் பொறுத்து கொள்ளவே முடியல என்ற ஒரு வேதனையோடு கூட நீங்கள் அதை கேட்டுட்டு இருப்பீங்க. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். My redeemer lives. தைரியமாக இருங்க.